ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தான் நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். அது என்னன்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், போட்டி தான். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வச்சு நான் வந்து வறுவல் பண்ண போகிறேன். வறுத்து நமக்கு சாப்பிடலாம். ரொம்ப நாளாகவே இது வாங்கி வந்து வறுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அப்படியே நான் வீடியோவும் எடுத்துட்டேன். இது எப்படி செஞ்சுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து இந்த போட்டியை வாங்கிட்டு சுடு தண்ணியில் நம்ம முக்கி எடுத்தாலே அதில் மேலே இருக்க அழுக்கெல்லாம் வந்துடும். அப்படி எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதில் வந்து மஞ்சையும் உப்பும் போட்டு நல்லா கை வச்சு விரசி கழுவணும். ஒரு அஞ்சு தண்ணியாவது நம்ம கழுவணும். கழுவியாச்சுன்னா அதில் உள்ள ஸ்மெல் எல்லாம் போயிடும், அழுக்கு ஸ்மெல் எல்லாமே போயிடும், ரொம்ப சுத்தமாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து குக்கரில் அதை எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து உப்பு, மஞ்சத்தூள், அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நல்ல மிளகுத்தூள், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா விரசி நம்ம வந்து குக்கரை மூடி வச்சிடலாம். இதில் தண்ணி ஒன்றும் விடாதீங்க. தண்ணி விட்டாச்சுன்னா அது மேலே வந்து தண்ணி பாஞ்சிட்டே இருக்கும். அதனால் தண்ணியெல்லாம் விடக்கூடாது. ஒரு எட்டுலேருந்து பத்து விசில் வரைக்கும் வைக்கலாம். நம்ம எவ்வளோ வேக வைக்கிறோமோ அதுக்கான இது டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்து கொஞ்சம் அரிசியும் எடுத்து நான் வறுத்து பொடிச்சு வச்சுருக்கிறேன். இப்போ திரும்ப ஸ்டவ்வை பற்ற வச்சு அதில் ஒரு கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி பெருஞ்சீரகத்தை போட்டுடலாம். பெருஞ்சீரகம் பொரிஞ்சதும் அதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடலாம். கரு கருவேப்பிலை பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், பச்சை மிளகு, அது இந்த சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து இதில் போட்டுடலாம். ஒரு பெரிய வெங்காயம் தான் எடுத்துருக்கிறேன், சின்ன சைஸு. அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்கிற போட்டி இருக்குது இல்லையா, அதை இதில் வந்து தட்டிடலாம். இதில் இஞ்சி பூண்டெல்லாம் இனி சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே நம்ம வேக வைக்கும்போது எல்லாமே சேர்த்துட்டோம்ல, அதனால சேர்க்கண்டாம். இது வந்து மசாலா. இது வந்து நான் எல்லா நான்வெஜ்ஜு செய்கிறதுக்கும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்த இந்த மசாலா, அதையும் நான் இதில் வந்து போட்டுட்டேன். நீங்கள் வந்து மல்லித்தூளும் மிளகுத்தூளும் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மசாலையும் போட்டு நம்ம வந்து கடைசியாக வந்து ஒரு ஸ்பூன் வந்து பெப்பரம் போட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து வறுத்து இடித்து வச்சுருந்தோம் இல்லை அரிசி பவுடர், அதையும் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நான் போட்டிருக்கிறேன். இந்த அரிசி பவுடர் போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் இந்த போட்டிக்குள்ள சீக்ரெட்டே டேஸ்ட்டுக்கு. இதை நீங்கள் போட்டு நாங்கள் நீங்கள் கிண்டும் போது நல்லா கடைசியில் வந்து வறுவல் வந்து சூப்பராக வரும். அதுக்கு அடுத்ததாட்டு மல்லி இலையும் போட்டு நம்ம எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியதுதான். இது மாதிரி தான் நான் இன்றைக்கி செய்தேன். நீங்களும் செய்து பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். முதல் முதலாக என் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வெயில் நேரங்களில் பார்த்திங்கன்னா நம்ம முகத்தில் வந்து ரொம்ப வறட்சியாக இருக்கும், எண்ணெய் பசப்பே இருக்காது. அதுக்கு என்ன பண்ணணும்னா எள்ளு எடுத்து அதை வந்து நல்லா அரைச்சி அதில் உள்ள சாறை எடுத்து அந்த சாறில் பயத்த மாவு இருக்குது இல்லையா, சிறு பயறு மாவு, அதை வந்து கலந்து நம்ம முகத்தில் வந்து தடவிட்டு வந்தோன்னா, டெய்லி ஒரு நேரமாக தடவிட்டு வந்தோன்னா முகத்தில் உள்ள சுருக்கமும் தீரும், எண்ணெய் பச பசப்பும் வரும், ரொம்ப பொலிவாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே வந்து என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இதுக்கு முன்ன போட்டிருக்கிற எல்லா வீடியோவும் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.